கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வரும் ஒரு மனிதன் வந்து வாழ்ந்துன்னு வரான். பிறவி கர்மா தொடருதா எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ பிறந்துருக்கிறேன், எனக்கே தெரியாது போன ஜென்மத்தில் என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு தெரியாது. இந்த ஜென்மத்திலேயே எனக்கு முதல் நேற்று சாப்பிட்டது தெரியாது. ஆமாம், சொல்ல முடியாது. காலைல சாப்பிட்டதே மறந்துட்டு இருப்பீங்க. டெய்லி இட்லி சாப்பிட்றவராக இருந்தாக்கா என்ன பண்ணுறீங்க? நிறைய பேர் காலைல என்ன சாப்பிட்டீங்கன்னா டக்குன்னு இட்லின்றுவானுங்க. காலைல பூரி கூட சாப்பிட்ருப்பாங்க. நம்மனா ஊந்த போய் ஆராய்ச்சி பண்ண போகிறான். ஆமாம், கேட்டதுக்கு ஒரு பதில் தானே. இட்லின்னா நம்மளை போய் கேட்க போகிறோமா? இந்த மாதிரி பதில் சொல்கிறவங்களாம் பிரில்லியன்ட்லாம். நான் நிறைய பேர் கேட்பேன் எத்தனை பல்லுன்னு, பளிச்சுன்னு சொல்லுவாங்க 32ன்னு. நான் நிறுத்தி நிதானமாக திரும்ப 32க்கு தான் கேட்பேன். நாக்கு உள்ளே விட்டு என்றது, நாக்கை உள்ளே விட்டு. ஆனால் என்ன பதில் சொன்னாங்க? சார், நான் கர்மா பற்றி கேட்டால் பல்லண்டை வந்து நிற்கிறீங்களேன்னா உங்கள் பல்லை பார்க்கலான்னு தான். உங்களுக்கு எத்தனை பல்லுன்னு தெரியுமா? என்னீங்களா?
இருந்தது.
ஏன்?
அதுக்கான வாய்ப்பு வரலையே.
பத்தியா, நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்கிறோம்னா என்கிட்ட என்ன இருக்குதுன்னே தெரியாமல் வாழ்ந்துங்கிறேன் நான். நேற்று நடந்தது முந்தா நேற்று நடந்ததுலாம் கிடையாது. பல்லு இன்னைக்கு வந்தால் என்ன பண்ணுகுதே? எத்தனை பல்லுக்குதே? கேடு கட்ட குப்பனாங்கிறீங்க. யார் பல்லு தெரிஞ்சுக்காமங்கிறீங்க? இப்போ கேள்வி என்னன்னா, ஜென்மத்தில் நான் பண்ணது தொடருமான்னு. பல்ல கூட தெரிஞ்சுக்காத ஒரு பாவி என்ன கேட்குறாரு? என்ன இப்படிலாம் கேள்வி கேட்டோன்னு பாவின்ற. ஆமா, எவ்வளோ அல்பத்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ற நீ. எப்படின்னா யோசிச்சா பாரு. நான் யோசிக்கவே இல்லை. எனக்கு கடவுள் என்ன நான் குத்துக்கிறேன், நான் என்ன பண்ணவே இல்லை, பார்க்கவே இல்லை. எவனோ சொல்லிட்டான் பிறவி இருக்குது நீ ஜாதியில் மட்டன்னு, ஒத்துக்குன்னு வாழலாமான்னு பார்க்குற. இல்லை பிறவி இருக்குது நீ ஜாதியில் உயர்வா இருக்கிற, அதனால தான் நீ பணக்காரரான்ற, அதை ஒத்துக்க பார்க்குற. எதை ஒத்துக்கலை நீ? நிதர்சனமாக நீ யாருன்னா கேட்கவே இல்லை பண்ண நீ இல்லை. ஆனால் பிறவி தொடர் இருக்குது. நாங்கள் எவ்வளோ சொல்லிட்டோம், அம்மா இருக்குது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எங்கள் இப்போ அண்மையில் ஒரு நடந்த சம்பவம். இங்கேருந்து ஒருத்தர் சீனாவுக்கு போகிறார். அங்கே சூப்பெல்லாம் விற்கிறாங்க, சாப்பிட்றாரு, வயிறு வீங்கிச்சு. ஏன்னா அதில் ஒரு இலை ஒன்று போடுறான். அந்த இலையை அவங்க சீனாவில் இருக்கிறவங்களாம் துப்பிடுவாங்க. இவருக்கு தெரியாது, மீங்கிட்டார். அது உள்ளே போய் ஊறி பெருசாகிடுச்சு. ஏன்னா அது வாசனைக்காக மட்டும் போடுறது. நம்ம ஊரில் கருவேப்பிலை மெல்லாம் சாப்பிட்லாம், நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த ஊரில் சாப்பிடாத பொருளையும் போட்டிருப்பான்.
இல்லை போகிற போகல அதையும் சொல்லிடணும்ல. எப்படா சாப்பிட்டாரு வந்துட்டார். வயிறு வீங்குது காரணம் தெரியல, வயிறு வீங்குது காரணம் தெரியல. அங்கே டாக்டர்லாம் ஃப்ரீயாம்மா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாமா. போனார், பார்த்தாரு, ட்ரீட்மெண்ட் ஆனார், நல்லாயிட்டார். இன்னொரு இடத்துல போய் சாப்பிடும்போது அதே மாதிரி மாட்டுது, வாசனை வருது. இப்போ காசு என்ன ஆகுது? டேய் இந்த மாதிரி ஐட்டம் தான் முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா இது உள்ள மரியாதை என்ன பண்ணு? தெரிஞ்சது செஞ்சார், தெரிஞ்சுக்கிச்சு செஞ்சார். தெரிலனா இருக்கட்டும். கடவுள் ஏன் மறைச்சி வச்சிருக்குது அப்படின்னு கேட்டேன்னா, அவன் அதெல்லாம் பெருமையாகவும் சிறுமையாகவும் எடுத்துருவான். இப்போ அவன் சரியாக வாழ்றதுக்கான சந்தர்ப்பத்தை குத்து பார்ப்போம். பழைய கணக்கெல்லாம் இருக்கட்டும், என்ன பண்ணலாம் புதுசாக ஃபஸ்ட்டு இந்த கேமை ஆட விடுவோம். இங்கே சரியா என்னெல்லாம் என்ன பண்ணிடலாம், பாஸ் ஆக்கி விட்டுடலான்னு பார்க்குறாங்க. இப்போ நான் இங்கே ஏதத்தை பற்றி யோசிக்க மாட்டேன். போன ஜென்மத்தில் என்ன பண்ணேன்? ஏய் பல்லு எத்தனைப்பா அவசியம் ஏற்படல, இது மட்டும் ஏன் அவசியம் ஏற்பட்டுச்சு சொன்னாங்க. சொன்னவங்க கொஞ்சம் வலுவாக தான் வரோம். கத்தி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, கத்தி பேசிடுவேன். சாந்த சுரூபி மகனி, நீ இந்த வாழ்க்கையில நீ நல்லா இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, என்ன போன ஜென்மத்துல ராஜா ஏன் பண்றார் ஓத்தா, அதுதானே வந்த பண்ணிட்டு போடாங்க ஓத்தா. அந்த நரி கரடி எதுக்கு வந்து அந்த டிஃபன் கட்டு வந்தியா அதுக்கு? சரி உனக்கு வேலை என்ன தானே, அதை பண்ணிட்டு போடான்னா சோமனா காலகத்தில் வேட்டையாட வந்தேன் சிந்தாடா அப்படின்னு. எது கரடி பெரிய தத்துவம் அது, புரிஞ்சிச்சா? அப்போ நான் என்ன செய்யறேன்னா, நிதர்சனமான இந்த வாழ்க்கையை நான் வாழ முடியாததுனாலையோ பிரச்சனைனாலேயோ எங்கன்னா தடுங்கல் நின்னாவோ, நான் போன ஜென்மத்தில் நடந்தது போச்சா, அதனால தான் இப்போ மேடு வந்துச்சு, சைக்கிள் மிதிக்கிறேன். மேட்டில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. சைக்கிளை மெச்சினே போயிடலாம் சாமர்த்தியமாக, ரொம்ப முட்டி வலி இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, இறங்கி நடந்து தள்ளி போயிடலாம். உனக்கு யாரோ சொல்லிட்டாங்க மெச்சின்னு தான் போகணுன்ட்டு, என்ன பண்ணுகிற? இறங்கி தள்ளவே மாட்டேன்ற, கொஞ்சம் கூட இறங்க மாட்டேன்ற, இறக்கமே இல்லை உனக்கு. ஆணவம், திமிரு, ஏதோ ஒரு ஜாதியில் வர பிறந்துக்கிற உனக்கு சமூகம் இருக்குது. இந்த இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கு முன்னாடி ஒரு ஜாதி கூட்டம் இருக்கும். இங்கே யாருமே தனி நபராக இருக்க மாட்டீங்க. உங்களை என்ன பூச்சி காதுக்கு பூச்சி தூக்கணும்னு வச்சிங்களா, ஐயோ அம்மான்னு கத்தி இது மாதிரி ஏதோ ஒரு ஜாதி பேரை சொல்லி எங்களை நம்மளெல்லாம் அடிக்கிறான்ட்டான்னு வச்சுக்கோ, வல்லம் வந்துடுவான். எங்கே இருந்தானே தெரியாது, சந்து பந்துல தான் வருவானுங்க. அப்போ இங்கே எல்லாருக்கும் என்ன இருக்குதே, ஒரு ஜாதி பின்னணி இருக்குது உங்க எல்லாருக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒரு ஒருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா யோசிப்பாங்க, நீ யாரு என்ன ஏன் அப்படின்னு கேட்டால் பேக்ரவுண்டு. பேக்ரவுண்ட்னா பின்னாடி திருப்பி பார்க்கறது கிடையாது.
பிறவி இருக்குது இல்லை, அது ரெண்டாவது பிரச்சனை. யார் பிரச்சனை? கடவுள் எனக்கே மறைச்சான், அது வேணாம். கொடுத்ததெல்லாம் நான் சரியாக செய்யணும். இப்போ எனக்கு என்ன குத்துக்கிறேன், எனக்கு டாஸ்க்கு முன்னாடி இது போன டாஸ்கில் என்ன பண்ணுறதுலாம் எனக்கு அவசியம் இல்லை. இந்த டாஸ்க்கை ஜெயிச்சிட்டா அதுவும் கூட என்ன ஆகிடுவேன். ஸோ உனக்கு சந்தர்ப்பமே பிறவிலி செஞ்ச பாவ புண்ணியத்தையும் கூட கடந்துட முடியும். அதுக்கு தான் என்ன பண்ணிடுறாரு உன்னை இங்கே கடவுள். இங்கே நீங்கள் சரியாக வாழுங்கன்ற நான், இங்கே சரியாக சாப்பிடுங்க, சரியாக தூங்குங்க, சுற்றி இருக்கவங்களை சரியாக நேசிங்க, உங்களை நீங்கள் கொண்டாட்டமாக வச்சுங்க, மகிழ்ச்சியான மனநிலையில் எப்பவுமே இருக்கணும். உங்கள் முகம் மகிழ்ச்சியில் இல்லை, சோகமாக இருக்குதுன்னா யாரோ ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த காரணத்தை விலக்கி வைக்க பாருங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த காரணத்தை விலக்கி வைக்க பாருங்க, உங்களை விலக்கி வச்சிடாதீங்க. பிரச்சனை வேற, நீங்கள் வேற. பிரச்சனையை உள்ளே இருந்து வந்துட்டீங்கன்னா மூஞ்சி மாறிடுது. கம்மன் 4 பேர் ஏது நான் வச்சுக்க மூஞ்சி மாறிடும். எப்படியா போயிட்டோம், நான் உங்களுக்காக பேசிங்கிறேன் பெரியம்மா, என்ன பண்ணாங்க தெரியுமா? உன்னை சொல்லுங்க, பிள்ளை மாற சொல்லிக்கிறாங்க. சொன்னது உன்னதான் இல்லைங்க, பிள்ளைன்னு போட்டுதான் இல்லையா? எப்படியா நம்மள நம்ம பறையர் பிள்ளையா நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? எப்படி எடுத்துக்கலாம் பிரச்சனைய? இடுக்கன் வருங்கால் அதுதான் பாவம், அதுவே வெக்கப்பட்டு போயிடும். ஐயா அவனை கூட பேச முடியாது சொல்றேன். கம்மன்ல எழுதிக்கிறான் ரவுடி அவன். கம்மன்ல ஒரே பெருமை, இவ்வளோ பயமாடா உனக்கு? அவனை கூட போய் எங்க பேச முடியும்? ரவுடி அவன், ஆன்மீக ரவுடி. இப்போ ரவுடிங்கன்னா பேட்ட ரவுடி, பிஸ்த ரவுடிலாம் இருப்பானுங்கல்ல. பிறவி இருக்குது, பிறவி தொடர் இருக்குது. இங்கே சரியா வாழ்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதெல்லாம் மறந்து விட்டு என்ன பண்ணுங்க, இங்கே சரியா வந்தால் எல்லா பிறவி கடனும் ஓஞ்சிரும். Don't worry. புரியா? முன்னும் வினை அறுத்திருப்பான் சிவயோகி, திருமந்திரத்தில் சொல்லி வச்சிருப்பாரு. ஸோ எல்லா கடனும் தீர்ந்துடும் இப்போ சரியாக வாழ்ந்தா. அதனால் இப்போ ப்ரெசென்ட்டில் என்ன பண்ணுங்க, சரியாக வாழுங்க. இதுதான் டார்கெட். என்ன இப்போ திட்டினேங்கிறாரு, ஃபோனில் திட்டுறாங்க யாரோ ஒருத்தர் பார்த்தா. அப்புறம் அரசியல்வாதி மாதிரியே பண்ணணும் நீங்கள். இதுக்கு மேலாம் முதல்ல எல்லாம் கால் நான் தான் எடுப்பேன். ஃபஸ்ட்டுலாம் என்னுடைய ஆரம்ப கட்டங்களெல்லாம் ஃபோன் பண்ணால் எனக்கு தான் டைரெக்டாக ஃபோன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணி வச்சுட்டு வேறு வேலை செஞ்சு நிற்பேன். அவன் பாட்டு திட்டி இருப்பான், சார் முடிஞ்சிடுச்சிங்களா இவ்வளோ நேரம் கேட்டேன் இல்லையா, சரி ஃபஸ்ட்டு தான் ஆரம்பிப்பான் வச்சுருவேன். கத்தி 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 அந்த நாய் கத்தி என்ன பண்ண டயர்ட் ஆகிடும். திரும்ப பார்ப்பேன், அதே வச்சுட்டு இருக்கும்.
புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஆனால் நமக்கு வந்த வாட்சவங்களாம் அப்படி எதிர்வினை புரிவாங்க. ஆமா, உனக்கு நான் போட்டியா, எனக்கு நீ போட்டியான்னு நம்ம அழகாக வச்சிருவோம். போன எடுத்துருவோம், வேடிக்கை பார்த்துட்டு பொதுவாக எடுத்துருவோம். புரியுதா? இப்போ முன்ன வினை என்ன ஆயிடுச்சு? எப்படி அது சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானா தோய் தான். என்ன அது ஒழுக்கம் ஊருக்கு ஊர் கெட்டு கிடக்கு இல்ல, ஒழுக்கம் ஊருக்கு ஊரே மாறி கிடக்குது. தப்பு செய்யண்டா தத்துவம் பொறக்குமேடா, தத்துவம் பொறக்கணும்னா தப்பு செய்யண்டா. டொடொயின் டொயின் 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 டொயின். எவ்வளோ பெரிய ஆன்மீகத்தை சாதாரணமா அந்த சீனா தானால வந்துச்சு. இதுக்கு மேல ஒரு ஆன்மீகம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. புரிஞ்சிச்சா? ஒழுக்கம் ஊருக்கு ஊரு, தத்துவம் எப்போ வந்தது? தப்பு செய், தத்துவம் பொறக்கட்டும். நான் அதுக்குன்னு தப்பு செய்யல, உன்னால முடியாது. நீ உனக்கு மட்டும்தான் துரோகம் பண்ணிக்கிற. அதுதான் எனக்கு ஆச்சரியமாகுது. எனக்கு கஷ்டமெல்லாம் உன் மேலே, உனக்கு கஷ்டமே பெயினே இல்லாமல் வண்டி எடுத்துக்கிற. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எவனோ சொல்லிட்டான்ட்டு நீ கறிமீன் சாப்பிடாம இருப்பியா, எனக்கு கஷ்டமா இருக்கும். ஐயோ இந்த இவ்வளோ பெரிய பிரியாணி இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு, ச்சே இதெல்லாம் எப்படி சாப்பிடாம பாவமாக இருக்கும். ஐயோ இந்த பிள்ளைங்க எப்படி கெட்டு குட்டி சாரா போகுதுங்களே, இல்லை என்ன மாதிரி வாசனை, சும்மா டகால் டிகில் சத்தம், அது ரீங்காரமே செம்மையாக இருக்குது. இல்லை கரண்டி ஆட்டுற ஆட்டே ஒரு மாதிரி இருக்குது. அதை போய் சாப்பிட மாட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறானே, ஐயோ பாவம். ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம என்ன செய்ய முடியும்? தயிர் சாதத்தை கூட அது மாதிரி ஆட்டு சாப்பிட்டு கொண்டுறேன் நான், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன சொல்றது, டங்கு டங்குன்னு தட்டி முடியுமா பாருன்ற நான். யார் வானா அண்ணா, கொத்து பரோட்டா கூட போட்டு சாப்பிடுன்ற நான். என்ன சொல்றது, செய்ய மாட்டேன்றியே இல்லை. ஆனால் வாழ்ந்துருங்க. அது ஜென்மத்தை பற்றியோ பிறவி பற்றியோ யோசிக்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.